ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அழகான குடும்பம். அவங்களுக்கு 2 பிள்ளைங்க, கீர்த்தி, சாம், 2 பேர் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை. என்ன ஆசை தெரியுமா? வாழைப்பழம் சாப்பிடணும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அப்போ அவங்க கையில் காசு இருக்கும்போது ஏதாவது செலவழிஞ்சிரும். ஆனால் அந்த வாழைப்பழம் அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட முடியலை. ஒரு நாள் அவங்க அம்மாட்ட போய், அம்மா எனக்கு வாழைப்பழம் சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அம்மா சொன்னாங்களா, நம்ம ஏன் வெளியே ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிடணும், நம்ம வீட்டிலே ஒரு வாழை மரம் வச்சா நம்மளே நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். அப்போ நம்ம வீட்டிலே வாழை மரத்தை வச்சு நம்ம அதில் வார காயை வச்சு என்ன செய்யலாம், முதலாவது நம்ம ஏசப்பாவுக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைங்க அழகாக சொன்னாங்க. உடனே அவங்க அம்மா சொன்னாங்க, உடனே ஒரு தென்னை நல்லா வாழைங்கன்று வாங்கி அழகாக வச்சாங்க. 2 பிள்ளைங்களும் கீர்த்தியும் சாமும் அழகாக அந்த வாழைக்கண்ணுக்கு தண்ணி ஊற்றுனாங்க, நல்லா பராமரித்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க அம்மா சொன்னாங்க, நம்ம டெய்லியும் நம்ம ஜெபிக்கணும், ஏசப்பாட்ட ஏசப்பாவை நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லி கொடுத்த ஞாபகம் வந்துச்சு. அவங்க டெய்லி சர்ச்சுக்கு போவாங்க, தேடுவாங்க, ஏசப்பா எனக்கு வாழைப்பழம் சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி 2 கீர்த்தியும் சாமும் அழகாக சொல்லி ஜெபிச்சாங்க. இப்படி நாட்கள் கடந்து போயிட்டே இருக்குது. ஒரு நாள் அவங்க வீட்டில் ஊருக்கு போக வேண்டிய சூழல் வந்துச்சு. அப்போ அவங்க வீட்டில் 2 நாட்களாக வெளியூருக்கு போயிட்டாங்க. போயிட்டு வீட்டுக்கு திரும்ப வரும்போது வந்து பார்த்தா வீட்டில் அந்த வாழைக்கன்று சாஞ்சி கிடந்துச்சு. அப்போ 2 பிள்ளைங்கள சாமும் கீர்த்தியும் பார்த்து, அம்மா அங்கே பாருங்க வாழைங்கன்று கீழே சாஞ்சி கிடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சாங்க. பிள்ளைங்களா, நீங்கள் அழக்கூடாது, கவலைப்படாத, நம்ம ஏசப்பாட்ட நம்ம ஜெபம் பண்ணுவோம், கட்டாயம் நமக்கு நல்ல உன்னை கேட்ட மாதிரி ஏசப்பா வாழைப்பழம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நம்ம அடுத்து கிறிஸ்மஸ்க்கு நிறைய காரியங்கள்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல, நான் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி ஏசப்பாட்ட நம்ம ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிள்ளைங்களை அவங்க அம்மா அழகாக என்ன செஞ்சாங்க சொல்லி கூப்பிட்டு போனாங்க. இந்த பிள்ளைங்களும் விடாமல் டெய்லியும் சர்ச்சுக்கு போனாங்க, ஏசப்பாவை தேடினாங்க. ஏசப்பா எனக்கு எப்படியாவது அந்த வாழைப்பழம் எனக்கு வேணும், எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, ரொம்ப நாள் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோமிட்டு வீட்டுக்கு கடந்து வராங்க. ஒரு நாள் அவங்க வீட்டு முன்னாடி அழகாக வாழைத்தார் விற்கிற ஒரு ஐயா நின்னாங்க. அப்போ கீர்த்தி சாமோட அப்பா என்ன சொன்னாங்கன்னா, ஐயா இங்கே என்ன நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்க சொன்னாங்களாம், ஐயா நான் வாழைத்தார் விற்க போனேன், அங்கே போனால் ரொம்ப ரேட்டு கம்மியாயிட்டு, அதனால் உங்கள் வீட்டு முன்னாடி நின்று நான் அந்த வியாபாரத்தை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே கீர்த்தி சாமோட அப்பா சொன்னாங்க, ஐயா தாராளமாக நீங்கள் விற்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அந்த வாழைப்பழம் விற்கிறவங்க அதில் உட்கார்ந்து அழகாக என்ன செஞ்சாங்க, அந்த வியாபாரத்தை பார்த்தாங்க.
அது பார்த்துட்டே இருக்கும்போது நல்லா எல்லாமே நல்லா விற்றுச்சு. கடைசியாக 2 சீப்பு வாழைப்பழம் இருந்துச்சு. உடனே நமக்கு இடம் கொடுத்தாங்களா விற்கிறதுக்கு, அதனால் இந்த வீட்டுக்கு நம்ம இந்த 2 சீப்பு பழத்தையும் அந்த அம்மாட்ட கொண்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே அந்த அம்மாட்ட போய், அம்மா நீங்கள் எனக்கு இந்த இடத்த கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், அந்த 2 சீப் பழத்தையும் அந்த கீர்த்தி சாமோட அம்மாட்ட கையில் கொடுத்தாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவங்க அம்மா சொன்னாங்க, பார்த்தியா நம்ம ஏசப்பாட்ட ஜெபிச்சதுனால இங்கே பாரு நமக்கு ஏசப்பா ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காங்க பார்த்தியா அப்படின்னு சொன்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆசை தீர நல்லா சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த வாழைப்பழம் விற்கிற அந்த ஐயா திரும்ப வந்து, அம்மா அம்மா இனிமே நான் டெய்லியும் இங்கே வந்து வியாபாரம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஐயா நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சந்தோஷமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி இடம் கொடுத்தாங்களாம். அப்படி டெய்லி ஒவ்வொரு நாளும் அந்த வாழைப்பழம் விற்கிறவங்க டெய்லி அவங்க வீட்டு முன்னாடி அந்த வாழைப்பழ வியாபாரத்தை பார்த்தாங்களாம். டெய்லி வந்துடுவாங்க. அவங்களுக்கு அந்த இடம் கொடுத்த அவங்களுக்கும் நல்ல வாடகையும் அவங்க வீட்டுக்கு சாமு வீட்டுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. உடனே அவங்க 2 பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பத்தியா அன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் அந்த வாழைப்பழம் விற்கிறவங்க டெய்லி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. இதே போல தான் அவங்க ஏசப்பா தேடினாங்க. கர்த்தரை தேடிகளுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இப்போ நம்ம ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும், தேடணும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை நம்ம பார்க்குறோம். அன்பான தம்பி தங்கச்சி, இந்த வாழைப்பழம் விற்கிறவங்க டெய்லி எப்படி அந்த வீட்டுக்கு வந்தாங்களோ அவங்க இடமும் அந்த சாம் கீர்த்தியோட அம்மா அப்பா கொடுத்தாங்க. அதே போல் நம்ம வீட்டுக்கும் ஏசப்பா வரணும். இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் உனக்கு நிறைய ஆசைகள் இருக்கலாம். ட்ரெஸ்ஸு வாங்கணும் ஆசையாக இருக்கலாம், ஏதாவது உனக்கு தேவையான பொருள் வாங்கணும் ஆசை இருக்கலாம். ஆனால் நீ ஏசப்பாவை தினமும் தேடும்போது உன்னோட வாழ்க்கையில் ஏசப்பா ஆசீர்வாதத்தையும் நன்மை கொடுப்பாங்க. இந்த உலகத்துக்கு ஏசப்பா வந்ததன் நோக்கமே நம்ம ஆண்டவரை தேடணும். அன்பான தம்பி தங்கச்சி, நீங்களும் ஏசப்பாவை தேடுனீங்கன்னா உங்களுக்கும் நிறைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளும் கொடுப்பாங்க.